இந்திய இங்கிலாந்து போட்டியில் நம்பர் மூன்றாவது இடத்தில் தான் விளையாடுவேன் என்று அடம்பிடித்த புஜாராவின் இடத்தை காலி செய்த கில் கடந்த பதிமூணு இன்னிங்ஸ்களாக ஒரு முறை கூட அரை சதம் அடிக்கவில்லை. தொடர்ந்து கில் பேட்டிங்கில் தடுமாறி வருகிறார். இதனால் அவருடைய இடம் பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளது. கில்லுக்கு எதிராக பல முன்னாள் வீரர்களும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் விராட் கோலி போன்ற வீரர்கள் இல்லாத நிலையில் கில் அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்தார். நூற்றி முப்பத்தி ரெண்டு பந்துகளை எதிர்கொண்ட அவர் சதம் அடித்தார். இதில் பதினோரு பவுண்டரிகளும் இரண்டு சிக்ஸர்களும் அடங்கும். இதன் மூலம் சர்வதேச கிரிக்கெட்டில் நம்பர் மூன்றாவது சதத்தை பூர்த்தி செய்திருக்கிறார் கில். மேலும் நம்பர் மூன்றாவது இடத்தில் களமிறங்கி தற்போது தான் கில் முதல் சதத்தை அடித்திருக்கிறார். இருபத்தி நாலு வயதே ஆன கில் தற்போது சர்வதேச கிரிக்கெட்டில் பத்து சதம் அடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருநாள் போட்டிகளில் ஆறு சதமும், டெஸ்ட் போட்டிகளில் மூன்று சதமும், டி டுவெண்டி போட்டியில் ஒரு சதமும் என இருபத்தி நாலு வயதில் கெத்து காட்டியிருக்கிறார். ஆனால் இதே இருபத்தி நாலு வயதில் இந்திய வீரர்கள் யார் அதிக சதம் அடித்திருக்கிறார்கள் என்று பார்க்கலாம். இந்த பட்டியலில் சச்சின் டெண்டுல்கர் முப்பது சதம் அடித்து முதலிடத்தில் இருக்கிறார். இருபத்தி நாலு வயதிலேயே சச்சின் முப்பது சதத்தை அடித்திருக்கிறார். இந்த பட்டியலில் விராட் கோலி இருபத்தொரு சதம் அடித்து இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். கில் பத்து சதம் அடித்து மூன்றாவது இடத்திலும், சேவாக், யுவராஜ் சிங், ரவி சாஸ்திரி ஆகியோர் தலா ஒன்பது சதங்களை அடித்து முறையே நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடத்தில் இருக்கிறார்கள். இதுபோன்ற உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டியலில் அதிக சதம் அடித்த வீரர்கள் பட்டியலில் கில் தற்போது நான்காம் இடத்தில் இருக்கிறார். கோலி, மயாங்க் அகர்வால் தலா நான்கு சதம் அடித்து இரண்டாவது இடத்திலும் மற்றும் மூன்றாவது இடத்திலும் இருக்கிறார்கள். இந்த நிலையில் ராகுல் டிராவிட், ரிஷப் பண்ட், ரஹானே ஆகியோர் தலா மூன்று சதம் அடித்திருக்கிறார்கள்.